Families, welcome to my channel. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா எங்களுடைய நிலத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி லீவ் டைமாக, அதனால வந்து நிலத்துல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பாருங்க, இயற்கையான தண்ணி. தண்ணினாலே இயற்கை தான். எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வீட்டில் அந்த நாவப்பழம் செடியெலாம் இருக்குன்னு சொன்னேன்ல, நாவப்பழம் பிடிங்கிட்டு வரலாமா? அதெல்லாம் வந்து ந ஆ இது வந்து மருதாணி. இதை வந்து நட்டு வச்சிட்டு இருக்காங்க. இங்கே நல்லா பெரிய செடியாக வளர்ந்துடும். அதனால இதெல்லாம் வந்து வேர்க்கடலை. அதுக்கப்புறம் இது என்னம்மா செடி? ஆ பச்சை பயிறு. இந்த செடியெல்லாம் வந்து விளைஞ்சிருக்கு. இது வந்து மக்காச்சோளம். இதெல்லாம் இருக்கு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வேர்க்கடலை, மக்காச்சோளம், அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிரெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக கொண்டு வந்து தரேன். பக்கத்தில் இருந்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல. இப்போ வந்து என்ன செடி வந்து நட போறாங்கன்னா, தக்காளி செடி வந்து வீட்டில் வச்சிருந்தது. அது இங்கே வச்சோம் அப்படின்னா இங்கே தண்ணி வர பாதை இருக்கு இல்லைங்களா, தண்ணி வந்துட்டே இருக்கும். பூவெல்லாம் எவ்வளோ அழகாக வச்சிருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கே. ஃபுல்லாக பூ தான். அதனால இங்கே தண்ணி வந்துட்டே இருக்குன்றதுனால இங்கே இந்த மாதிரியான செடிகளை வந்து நட்டோம் அப்படின்னா நல்ல க்ரோத் ஆகும். அதனால தான் இது வந்து இது என்ன
இந்த நாகப்பழம் செடி.
ஆஹ் நாகப்பழம் நாவப்பழம் செடி வந்து நடுறாங்க. இது நல்ல இதுமா. ஸ்கூல்ல இருந்து அந்த நாவப்பழம் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அந்த நாவப்பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு அந்த சீடை வந்து அந்த தொட்டியில போட்டேன், அவ்வளோதான். அதுவே இந்த மாதிரி வளர்ந்து போச்சு. அதை வந்து இதை நட்டு வச்சோம் அப்படின்னா பெருசா வளர்ந்தது அப்படின்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும் நாவப்பழம். ஏன் சொல்றேன்னா, நாவப்பழம் வந்து ஒரு மாதிரி தோ துவர்க்கும் இல்லைங்களா, இந்த நாவப்பழம் அப்படிலாம் இல்லை. அந்த ஸ்கூல்ல இருந்து பறிச்சுட்டு வந்த நாவப்பழம் அப்படிலாம் இல்லை, நல்லா இனிப்பாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. அதனால இங்கே நட்டு வச்சா நல்லா பெருசாக வளருமே அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சது நட்டு வச்சாச்சு. இது வந்து என்ன அப்படின்னா மாதுளம்பழம் செடி நகருமா. இப்போதான் வந்து செடி நட்டு வச்சிருக்காங்க அம்மா. இங்கே தண்ணி, இந்த பாதையில வந்து தண்ணி போயிட்டே இருக்கும். இது வந்து டிராகன் டிராகன் பழம் செடி. இது இது இதுக்கப்புறம் தான் வளரும்னு நினைக்கிறேன். வீட்டில் உள்ளது வந்து வளர்ந்துடுச்சு, நல்லா இதழே வச்சிடுச்சு. இது வந்து என்ன அப்படின்னா மரவள்ளி கிழங்கோட செடி. இது எவ்வளோ மரவள்ளி கிழங்கு வந்து சாப்பிட்டாச்சு, செம்ம டேஸ்டாக இருக்கும். யாருக்கு வேணுமோ சொல்லுங்க. வீட்டு பக்கத்தில் இருந்தீங்க, அதாவது திருவண்ணாமலையில இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்குறேன்.
இது வந்து மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி வந்து கீரையும் ரொம்ப நல்லது. இந்த மணத்தக்காளி பழம் வைக்கும் பாருங்க, அதுவுமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா பருப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாம்பெல்லாம் இருக்கும், பார்த்து பத்திரமா தான் பறிக்கணும். இங்கே பாருங்க கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக க்ரோத் ஆயிருக்கு. இதோ இங்கே நிலத்துக்கு வந்தாலே வெறும் கீரை தான் அதிகமாக இருக்கும். இந்த வேர்க்கடலை செடி உள்ளேயே இப்போ வந்து களை எடுத்துட்டாங்க ஆளுங்க, வந்து களை எடுத்துட்டாங்க. களை எடுக்காததுக்கு முன்னாடி வந்து வெறும் கீரை தான். அந்த களை எடுக்கிறவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த கீரையே ஒரு மடி ஃபுல்லாக பறிச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதிகமாக கீரைகள் வந்து இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா தென்னை மரம். நிறைய இளநீர் வந்து எங்களுக்கு கொடுக்கும். நாங்களும் நல்லா இளநீர் வந்து குடிப்போம். இது மக்காச்சோளம். இன்னும் மக்காச்சோளம் வைக்கலன்னு நினைக்கிறேன், இப்போதான் வளர்ந்துட்டு இருக்கு குட்டி குட்டி. வேர்க்கடலெல்லாம் பூ வைக்குது. ஆனால் இந்த பச்சை பயிறு வந்து இங்கே பாருங்க, இது வச்சிருச்சு, பிஞ்சு வச்சிருச்சு. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே. யாருக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்குறேன். இந்த டைம் காராமணி எல்லாம் வைக்கலையாமா? காராமணியும் இருக்கா? ஆ, காராமணியும் இருக்கு. எப்பயுமே வந்து காராமணி, அதுக்கப்புறம் வேர்க்கடலை, உளுந்து அதெல்லாம் போடுவாங்க. நாங்கள் வந்து இந்த தொட்டி வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது அங்கே தான் குளிப்போம், அதனால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே உஷாராக இருக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இங்கேயே வந்து பாம்பு இருக்கும். அதாவது இந்த தொட்டிக்கு கீழே பாம்பு இருக்கும். அது வந்து பார்த்து பத்திரமா இருக்கணும். கொல்லிக்கு வந்தாலே செம ஜாலியாக இருக்கும். இது ஃபுல்லுமே வந்து சீதா இது என்னது சப்போட்டா மரம். இது நிறைய சப்போட்டா வைக்கும், நிறைய கீழே கொட்டிட்டு கிடக்கும். இப்போ என்ன அப்படின்னா இப்போதான் காய் வச்சிட்டு இருக்கு.